சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஜூன் மாதத்தில் சென்னை புறநகர் பகுதிகளில் மினி பேருந்துகள் இயக்கம், அமைச்சர் சிவசங்கர் தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஜூன் மாதத்தில் சென்னை புறநகர் பகுதிகளில் மினி பேருந்து சேவையை முதலமைச்சர் தொடங்கி வைப்பார் என போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் பேசிய போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர், சென்னையில் வரும் ஜூன் மாதம் மினி பேருந்து புதிய சேவைகள் பயன்பாட்டிற்கு வரும் என தகவல் தெரிவித்தார். மேலும் தமிழகம் முழுவதும் அனைத்து அரசு பஸ்களிலும் விரைவில் தானியங்கி கதவு அமைக்கப்படும் என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கூறினார். மேலும் tamilnadu சட்டப்பேரவையின் கேள்வி நேரத்தின் போது அதிமுக எம்எல்ஏ ஜெயக்குமார் ஈரோட்டில் இருந்து திருப்பூர் வழியாக பெருந்துறை செல்லும் பஸ்கள் இடையில் உள்ள விஜயமங்கலம் உள்ளிட்ட முக்கியமான ஊர்களுக்கு வராமல் மேம்பாலம் வழியாக செல்கின்றன. இதனால் இந்த ஊர்களுக்கு செல்லும் பஸ்களில் கூட்டம் நிரம்பி வழிகிறது. கடந்த மாதம், அதாவது பிப்ரவரி ஆறாம் தேதி அரசு பேருந்தில் கூட்டம் அதிகமாக இருந்ததால் தனியார் பஸ் கவிழ்ந்து படிக்கட்டில் பயணித்த பெருந்துறையை சேர்ந்த மூன்று மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் இது போன்ற விபத்துகளை தவிர்க்க அனைத்து பஸ்களிலும் தானியங்கி கதவு அமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். மேலும் இதற்கு பதில் கூறிய அமைச்சர் சிவசங்கர், பள்ளி மாணவர்கள் பாதுகாப்பாக பயணம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி அளித்ததுடன் மாநிலம் முழுவதும் இயக்கப்படும் அரசு பஸ்களுக்கு தானியங்கி கதவுகள் அமைக்கும் பணி விரைவில் நடைபெற உள்ளது. சென்னை மாநகரில் முடிந்துள்ளது. மற்ற பகுதிகளிலும் படிப்படியாக அரசு பஸ்களுக்கு தானியங்கி கதவுகள் அமைக்கப்படும் என தெரிவித்துள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் ஜூன் மாதத்தில் சென்னை புறநகர் பகுதிகளில் மினி பேருந்து சேவையை முதலமைச்சர் தொடங்கி வைப்பார் என போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் பேசிய போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர், சென்னையில் வரும் ஜூன் மாதம் மினி பேருந்து புதிய சேவைகள் பயன்பாட்டிற்கு வரும் என தகவல் தெரிவித்துள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.